மன்னர் கிருஷ்ணதேவராயர் ஒருநாள் தனது அரசவையில் அஷ்டதிக்கஜங்களில் ஒருவரான தெனாலிராமனை அழைத்தார். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனிடம், சொர்க்கத்திற்கு பாதை எங்கே என்று சொல் என்று கேட்டார். thenaliraman நேரம் யோசித்தார். கிருஷ்ணதேவராயரை ஒரு கயிற்றின் மீது நடக்கச் சொன்னார். கிருஷ்ணதேவராயர் கயிற்றின் மீது நடக்கத் தொட்டேன் தொடங்கினார். அவர் கயிற்றின் மீது மிகவும் கவனமாக நடக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார். மன்னா, சொர்க்கத்திற்கு பாதை இதுதான் என்று thenaliraman கூறினார். நீங்கள் கயிற்றிலிருந்து கீழே விழுந்தால் நீங்கள் நரகத்திற்குச் செல்வீர்கள். கிருஷ்ணதேவராயர் தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தை பார்த்து வியந்து போனார். அவர் தெனாலிராமனை பாராட்டினார். கதை சொல்லும் நீதி. இந்த கதை நமக்கு வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை உணர்த்துகிறது. வாழ்க்கை ஒரு கயிற்றை போன்றது. நாம் கவனமாக நடக்க வேண்டும். நாம் தவறினால் நாம் நரகத்திற்குச் செல்ல நேரிடும். தெனாலி ராமனின் சமயோசிதம். thenaliraman தனது சமயோசிதத்தால் பல கடினமான பிரச்சினைகளை தீர்த்துள்ளார். அவர் கிருஷ்ணதேவராயரின் அரசவையில் ஒரு முக்கிய ஆலோசகராக இருந்தார். அவரது கதைகள் பல தலைமுறைகளாக மக்களை கவர்ந்துள்ளன.